ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் பல வகையான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, முடியை கனவில் கண்டால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் தேவைப்பட்டாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் முடியை கனவில் கண்டால் இருக்கக்கூடிய பொதுவான அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக முடியை கனவில் கண்டால் செழிப்பான வாழ்க்கை அமையப்போவதையும், அறிவுத்திறன் அதிகரிப்பதையும், ஆன்மீகத்தில் அதிர்ஷ்டம் வர இருப்பதையும், உடல் வலிமை பெறப்போவதையும், தன்னுடைய இலக்கு எது என்பதை அறிய இருப்பதையும் குறிக்கும் அறிகுறியாகும். முடி கொட்டுவது போல கனவில் கண்டால் என்ன பலன் என்று கனவு சாஸ்திர புத்தகங்களின் அடிப்படையில் பார்க்கலாம் வாங்க. முடி கொட்டுவது போல கனவு கண்டால் மனதில் கவலை வர இருப்பதையும் மற்றும் மன கட்டுப்பாட்டை இழக்க இருப்பதையும் அதனை கட்டுப்படுத்தி மனதை அமைதியாக வைத்திருக்கவும் என்று உணர்த்தும் அறிகுறியாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் நீளமான முடியை கனவில் கண்டால் வருமானத்தில் உயர்வு ஏற்பட போவதையும் வியாபாரத்தில் வெற்றி கிடைப்பதையும் குறிக்கும் அறிகுறியாகும். மேலும் நீண்ட முடியை பிறருக்கு தெரியாமல் மறைப்பதைப் போல கனவு கண்டால் அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பிறரிடம் மறைக்கிறார் என்பதை உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லாமல் தனது நீண்ட முடியை பிறருக்கு பெருமையாக காண்பிப்பது போல கனவு கண்டால் தனது திறமைகளை மற்றவர்களிடம் மிகைப்படுத்தி காட்ட இருப்பதையும் குறிக்கின்றது. நீங்கள் உங்களுடைய கனவில் முடியை வெட்டுவது போல கனவு கண்டால் என்ன பலன் என்றால், வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய மாற்றம் வரப்போகிறது என்பதை குறிக்கின்றது. தனது முடியை தனக்கு பிடிக்காமல் வலுக்கட்டாயமாக வெட்டுவது போல கனவு கண்டால் ஏதோ ஒரு தப்பினை செய்துவிட்டு குற்ற உணர்ச்சியுடன் பயந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே முடியை யாரோ ஒருவர் வலுக்கட்டாயமாக வெட்டுவது போன்ற கனவு வந்துள்ளது. தனது முடியை தானே வெட்டி கொள்வது போல கனவு கண்டால் அவர் தனது பழைய பழக்க வழக்கங்களை விட்டுவிடவும், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் இருந்து விலகிவிடவும், கடந்த கால எண்ணங்களை மறக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துவதற்காகவே தானே தனது முடியை வெட்டி கொள்வது போன்ற கனவு வந்துள்ளது. நீங்கள் உங்களுடைய கனவில் குட்டையான முடியை கண்டால் தொழிலில் நஷ்டம் ஏற்பட போவதையும், சிறிது காலம் நஷ்டம் ஏற்பட்டு பிறகு வருமானம் உயரும் என்பதையும் குறிக்கின்றது. நீங்கள் உங்களுடைய கனவில் நரைமுடியை கனவில் கண்டால் நல்ல ஞானம் பெற இருப்பதையும், நீண்ட ஆயுள் பெறப்போவதையும், அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்வதையும், செய்யவிருக்கும் செயல்கள் அனைத்தும் சாதகமாக முடியும் என்பதையும் உணர்த்துவதற்காகவே நரைமுடி
வந்துள்ளது. இந்த பதிவில் தலைமுடி கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை கனவு சாஸ்திர புத்தகங்களின் அடிப்படையில் பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ தேவைப்பட்டாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.